என் பேர் விஜயவல்லி. நான் வந்து வாஷி நவி மும்பையிலேருந்து வரேன். எனக்கு வந்து 12 வருஷமாக, அதாவது 58 வயசுலேருந்து, எனக்கு இப்போ 70 வயசு ஆகுது. 58 வயசுலேருந்து எனக்கு வந்து முட்டு வலி, ரெண்டு முட்டும் நல்லா வலி இருந்தது. அதனால் டாக்டர் வந்து எனக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணு நல்லது உனக்கு, இல்லைனாக்கா அந்த நீல வந்து ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துக்கோன்னாங்க. அந்த முட்டு வலியினால் என்னால் ஏற முடியாது, இறங்க முடியாது, ஜாஸ்தி நடக்க முடியாது. அப்புறம் டாய்லெட் போகிறதுக்கெல்லாமும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் அப்புறம் வந்து ஒரு நாள் திடீர்னு அந்த இவங்களோட ஆர்ஜேஆரோட அட்வர்டைஸ்மெண்ட் வந்து தமிழ் டிவியில் பார்த்தேன். அதில் உடனே அந்த நம்பரை குறித்து இவாள்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டேன். உடனே அவங்க வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் நெக்ஸ்ட் டேயே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மெடிசின்னால இப்போ நான் நல்லா நடக்கிறேன். எனக்கு முட்டு வலி இல்லவே இல்லை. இல்லைன்னா நான் ஒரு இடத்துல நின்னேன்னா அடுத்த ஸ்டெப்பு போக முடியாமல் இருந்தது, நடக்க முடியாமல் இருந்தது. அதுக்கு வந்து அவங்க நல்ல மெடிசின் இம்மீடியட் ரிலீஃப் கிடச்சிருது எனக்கு. அதனால் ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப அந்த டாக்டர்ஸ், அந்த அவங்க வேலை பண்ணுறவங்க எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி கடன் பட்டவளாக இருப்பேன்.
RJR Herbal Hospital.